Welcome to Relaxpakkangal. Hi friends, இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் 38. நாயகி இன்டீரியர்ஸ் அலுவலகத்தின் உள்ளே இந்துஜா தன் கடமையை செவ்வனே செய்து கொண்டு இருந்தாள். அதுதான் துடைப்பத்தை வைத்து தரையை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். அங்கே இருந்த நாற்காலியில் கால் மேல் கால் போட்டு திமிராக அமர்ந்திருந்தான் பாரிவேந்தன். கோபத்தில் பொரிந்து கொண்டிருந்தாள் இந்துஜா. நம்மளை மட்டும் எல்லாத்துக்கும் குறை சொல்லி காய்ச்சி எடுக்க வேண்டியது, இவங்க பண்றதை பாரு. துண்டு பேப்பரையெல்லாம் கசக்கி கசக்கி இப்படி தூக்கி போட்டா எப்படி? பெருக்கிற வேலைக்கு ஆள் வைங்க அப்படின்னு சொன்னாலும் கேட்கறதில்ல. ஆள் வச்சா சம்பளம் நீயா கொடுப்ப? அவங்க தானே கொடுக்கணும். நம்ம மேடமோட கஞ்சத்தனம் உனக்கு தெரியாதா என்ன? அதுக்கு தான் தனியா ஆள் வைக்கிறதில்ல என்றான் பாரி கிண்டலாக. இடுப்பில் கையை வைத்து அவனை முறைத்தாள் இந்துஜா. நீட்டாக அயன் செய்த பேண்ட் சட்டை அணிந்து திமிராக அமர்ந்திருந்தவனை கண்டவளுக்கு உள்ளம் கொதித்தது. கையில் இருந்த துடைப்பத்தை அவன் முன் போட்டாள். இதுக்கு மேல நான் பெருக்க மாட்டேன், நீயே பெருக்கு. நோமா, நான் என்ன உன்ன மாதிரி குண்டு சட்டியிலேயா குதிரை ஓட்ட போறேன்? இன்னைக்கு மேடம் கூட அவுட் ப்ராஜெக்ட் செய்ய போறேன். ஸோ இங்க இருக்கிற ஆயா வேலை எல்லாத்தையும் நீ தான் செய்யணும். கைகள் இரண்டையும் தலைக்கு பின் கோர்த்து எல்லலாக கூறினான். அது அவள் கோபத்தை இன்னும் கூட்டியது. அது மட்டும் இல்லாம இந்த வேலையெல்லாம் பண்ணா என்னோட ட்ரெஸ் கசங்கிடும் இல்ல? அதற்கு மேல் அவனிடம் எதுவும் பேச முடியாமல் மனதிற்குள் மிருணாளினியையும் பாரியையும் வசைப்பாட ஆரம்பித்து விட்டாள் இந்துஜா. நீ மனசுக்குள்ள திட்டுறது இங்க கேக்குது என்று சொல்லி சத்தமாக சிரித்தான் பாரி. என்ன பண்றது, என்னோட தலையெழுத்து. என்னோட திறமைக்கு சென்னை போய் ஏதாச்சும் கம்பெனியில ஒர்க் பண்ணலாம்னு பார்த்தா எங்க அப்பா என்ன இந்த ஊரை விட்டு அனுப்ப மாட்டேன்னு ஒத்த காலில் நிக்கிறாரு. அதனால வேற வழி இல்லாம இவங்க கிட்ட குப்பை கொட்ட வேண்டியதா இருக்கு. பொண்ணா பிறந்துட்டா அப்படிதாம்மா, வீட்டில் சொல்றதை தான் கேட்டாகணும். அதை கேட்டு ஏளனமாக சிரித்தாள் இந்துஜா. எதுக்கு சிரிக்கிற? பொண்ணா பிறந்துட்டா வீட்டில் சொல்றதை கேட்டுதான் ஆகணும் இல்ல? சரிதான், ஆனா நீ ஆம்பளை தானே. உலகத்துல இருக்கிற எந்த மூலைக்கு வேணும்னாலும் போய் the best designer கிட்ட அசிஸ்டண்டா வேலை பார்க்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு இங்கேயே இருக்க என்றவள் ஒரு நொடி நிரித்து கூறினாள். நமக்கு அந்த அளவுக்கு தானே திறமை இருக்கு என்று சொல்லி கேலியாக சிரித்தாள். ஏய் என்ன என்று எகிரி கொண்டு வந்தான் பாரி. எச்சி அடங்குடா, சும்மா ஆம்பளை பொம்பளைன்னு பேசிக்கிட்டுப்ப என்று விட்டு கூட்டுவதை தொடர்ந்தாள். அந்த பீரோவின் அருகில் வந்தவள் திகைத்து நின்று விட்டாள். ஏய் பாரி, சீக்கிரம் இங்க வா. ஏன், என்ன ஆச்சு என்றவாறே ஓடி வந்தான் அவன். இங்க பாருடா. முன்தினம் அவன் செய்து வைத்திருந்த வாத்தை மேக்னெட் கொண்டு பீரோவில் ஒட்டி வைத்து இருந்ததை இருவரும் கண்டு ஆச்சரியமாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னடா இது அதிசயமா இருக்கு, குப்பைன்னு சொல்லி தூக்கி டஸ்ட்பின்ல போடுவாங்க, இன்னைக்கு இப்படி வச்சிருக்காங்க என்று கேட்டாள் இந்துஜா. தெரியவில்லை என்பதை போல் இடவலமாக தலையசைத்தவன் சந்தோஷமாக அதனை பார்த்து ரசித்தான். அப்பொழுது கீழே மிருணாளினியின் ஸ்கூட்டி சத்தம் கேட்க அவசரமாக அங்கிருந்து நகர்ந்து தங்கள் வேலைகளை தொடர ஆரம்பித்தார்கள் இருவரும்.
அதுவரை திமிராக அமர்ந்திருந்த பாரி அவசர அவசரமாக தன் இருக்கையில் சென்று பவ்யமாக அமர்ந்தான். காலையிலேயே அவனை அழைத்து உளுந்தூர்பேட்டை செல்ல வேண்டும் என்பதை பற்றி சொன்னவள் அந்த ப்ராஜெக்ட் குறித்த சில தகவல்களை ஒரு ஃபைலில் வைத்திருப்பதாக சொல்லி அதனை பார்த்து வைக்க சொல்லியிருந்தாள் மிருணாளினி. ஆனால் அவன் வந்ததும் வராததுமாக இந்துஜாவிடம் வம்பை வளர்க்க ஆரம்பித்து விட்டான். இவ்வளவு சீக்கிரம் அவள் வருவாள் என்று எதிர்பார்க்காதவன் அவசர அவசரமாக அந்த தகவல்களை ஆராய ஆரம்பித்தான். பிறகு அவள் கேள்வி கேட்டால் முழிக்க வேண்டி வருமே, அதன் பிறகு அவள் திட்டுகளை எல்லாம் யார் கேட்பது? அந்த பயத்தில் அவசரமாக கோப்பை புரட்டி கொண்டிருந்தான். கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள் மிருணாளினி. பாரி, ரெடியா? கிளம்பலாமா என்றவாறு தனக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்து ஒரு பையில் வைத்து கொண்டாள். ரெடி மேடம் என்று எழுந்து நின்றான் பாரி. விந்து, சொல்லுங்க மேடம். நான் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் மெயில் பண்ணுறேன், அதையெல்லாம் கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணி ஸ்டோர் பண்ணி வை. டவுட் இருந்தால் கால் பண்ணு. Okay madam. Pari வா என்றவள் அந்த பையை எடுத்துக்கிட்டு வந்துடு என்று சொல்லிவிட்டு வேகமாக கீழே இறங்கி சென்று விட்டாள். பையை தூக்கி கொண்டவனை பார்த்த இந்துஜா விழுந்து விழுந்து சிரித்தாள். டேய், நானாச்சும் ஆயா வேலை தான் பார்க்குறேன், உனக்கு போர்ட்டர் வேலையா? சூப்பர், போ போ, அங்கே போய் பியூன் வேலை கூட பார்க்க வேண்டியிருக்கும். டீ காஃபி எல்லாம் கரெக்டாக வாங்கி கொடுத்துடு என்று சொல்லிவிட்டு இன்னும் சிரிக்க அவன் கடுப்போடு பையை தூக்கி கொண்டு வேகமாக அங்கிருந்து சென்று விட்டான். வீட்டில் வேணு முரளியிடம் கேட்டுக்கொண்டு இருந்தான். அண்ணா, இன்னைக்கு வீட்டில் இன்டீரியர் ஒர்க் ஆரம்பிக்க போறாங்க, நீங்களும் அண்ணியும் வரீங்களா? இதுக்கு போய் எதுக்குடா, அதெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க. ஆதியே டியூட்டிக்கு கிளம்பி போயிட்டான், நாங்கள் எதுக்கு? வேலையெல்லாம் முடியட்டும், அப்புறமா வந்து பார்த்துக்கிறோம். ஆமா வேணு, ஹோமம் பூஜை இப்படி ஏதாச்சும் இருந்தா கூட பரவாயில்ல, இதில் என்ன இருக்கு என்றாள் சத்யாவும். சரி அண்ணி, அப்போ நானே பார்த்துக்கிறேன். நீ என்னடா காலேஜ் போகலையா? அபியை பார்த்து கேட்டான் முரளி. இல்லை பெரியப்பா, ஆதி அண்ணா ஒரு ஆஃப் டே லீவ் போட சொல்லி சொல்லிட்டு போனாரு. ம் ஆமா அண்ணா, வர்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கூட இருந்து ஹெல்ப் பண்ண சொன்னான். சரிடா, அப்போ ரெண்டு பேரும் கிளம்புங்க. அர்ணவ், அக்ஷரா, அனன்யா, ஆதர்ஷ் நால்வரும் பள்ளிக்கு கிளம்பி வந்தனர். ஏன் பெரியப்பா நீங்க போகலையா? வேணு பெரியப்பா தான் கூப்பிடுறாரு இல்ல என்றான் ஆதர்ஷ். ஆமா, நீங்க இப்ப போய் பார்த்தா பின்னாடி யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்ல என்றாள் அனன்யா. எதுக்குடா என்றாள் சத்யா புரியாமல். இருவரும் பதில் சொல்லும் முன் முந்திக் கொண்டாள் அக்ஷரா. அது ஒன்றும் இல்லை பெரியம்மா, வீடு எப்படி வரப்போகுதுன்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றாங்க, வேற ஒன்றும் இல்லை என்றாள். இப்போ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணா மட்டும் எங்களுக்கு புரியவா போகுது, முடிஞ்சதும் வந்து பார்த்துக்கிறோம். அது சரி, எப்படியும் நீங்க ரெண்டு பேரும் தானே வந்து முடிச்சு வைக்கணும் என்றாள் அனன்யா. கரெக்டு தான், நீங்க பார்க்காமலா முடிய போகுது என்றான் ஆதர்ஷ். இருவரையும் அடக்க முடியாமல் அக்ஷரா தவித்து கொண்டிருக்க, டேய் ரெண்டு பேரும் இப்ப வரப்போறீங்களா இல்லையா, டைம் ஆகுது என்று விட்டு அர்ணவ் முன்னே செல்ல இருவரையும் பிடித்து இழுத்து கொண்டு அவன் பின்னே ஓடிவிட்டாள் அக்ஷரா. சத்யா அவர்கள் பேசியதை பற்றி ஒன்றும் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட அவர்கள் இரட்டை அர்த்தத்தில் தான் ஏதோ பேசுகிறார்கள் என்று முரளியின் மூளையில் டிங் என்று மணி அடித்தது.
அன்று இரவு ஆதி தன்னுடைய வீட்டிற்கு திரும்பிய போது காமேஸ்வரன் அவனுக்காக காத்து கொண்டு இருந்தான். என்னடா கல்யாண மாப்பிள, இந்த நேரத்தில் இங்க என்ன பண்ற? அவன் பதில் சொல்லாமல் முறைத்தான். அவன் வயிற்றில் செல்லமாக குத்தியவன், என்னடா ஆச்சு, எதுக்கு இப்படி முறைக்கிற என்றவாறே கதவின் பூட்டை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான். காமேஸ்வரனும் அவன் பின்னாலேயே வந்தான். உட்காருடா, சாப்பிட்றியா? வேண்டாம் என்பதை போல் தலையசைத்தான். கதவை தாழிட்டு விட்டு வந்து அவனுக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தான் ஆதி. சரி சொல்லு, என்ன என் மேல கோபம்? என்ன சீனியர் இப்படி பண்ணிட்டீங்க? என்னடா பண்ணேன் நானு? அவளை ரோபோன்னு சொன்னதை அவகிட்ட எதுக்கு சொன்னீங்க? உரக்க சிரித்தான் ஆதி. ஏன் என்ன ஆச்சு? காதுல ரத்தம் மட்டும்தான் வரல, பிடிச்ச அசிங்க அசிங்கமா திட்டுறா. மீண்டும் உரக்க சிரித்தான். சிரிக்காதீங்க சீனியர், நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன்? எதுக்கு என்ன அவகிட்ட இப்படி கோத்து விட்டீங்க? அது சரி, நீ ஏன் என்கிட்ட உண்மையை மறைச்ச? என்ன உண்மை சீனியர்? அவளுக்கு போலீஸ்னா பிடிக்காதாமே, அதை என்கிட்ட ஏன் சொல்லல? என்ன சீனியர் சொல்றீங்க, போலீஸ்னா அவளுக்கு பிடிக்காதா என்றவனின் தலையில் செல்லமாக கொட்டினான் ஆதி. அது கூட தெரியாம தான் நீ அவளோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு திரியிறியா? அட போங்க சீனியர், நீங்க வேற. 13 வயசு வரைக்கும் ஒன்னாதான் விளையாடிட்டு இருந்தோம். அப்போ எல்லாம் இது மாதிரி அவ சொன்னதே இல்லையே. அதுக்கப்புறம் அவங்க தான் ஊரை விட்டு போயிட்டாங்களே. கிட்டத்தட்ட 8 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு தடவை யூஜி படிக்கும்போது ஊர்ல ஒரு விசேஷத்துல அவளை பார்த்தேன். எனக்கு அவளை அடையாளம் தெரியல. அவ தான் தேடி வந்து என்கிட்ட பேசினா. சின்ன வயசுல எப்படி பேசிக்கிட்டு இருந்தோமோ அதே மாதிரி அவ பேசவும் எனக்கும் குஷி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் 2 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போதான் அவ சொன்னா, இன்டீரியர் டிசைனர் ஆகிறதுக்காக பிடெஸ் அகமதாபாத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கான்னு. எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருந்தது. அங்கெல்லாம் சீட்டு கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? பரவாயில்லையே, டேலண்ட் தான் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இப்படி மெசேஜ் பண்ணிக்குவோம், அவ்வளவுதான். யூஜி முடித்ததும் பிஜி பண்ண போறதா சொன்னான். நானும் எம்பிஏ சேர்ந்துட்டேன். அதுக்கப்புறமும் எப்பவும் போல மெசேஜ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் நேரில் பார்த்துக்கிற சந்தர்ப்பம் கிடைக்கல. கொஞ்ச நாள் கழித்து திடீர்னு அவகிட்ட இருந்து மெசேஜ் வர்றது நின்றுடுச்சு. நான் மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டா, ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணவே இல்லை. சரி, ஏதோ பிஸியாக இருக்கா போல அப்படின்னு விட்டுட்டேன். ஒரு தடவை லீவுக்கு வீட்டுக்கு வந்தப்போ அம்மா சொன்னாங்க, அவங்க சொல்லி தான் தெரியும் மிருணாவோட அப்பா இறந்துட்டாருன்னு. கண்டோலன்ஸ் பண்ணுறதுக்காக கால் பண்ணேன். அப்போவும் அவள் அட்டன் பண்ணவே இல்லை. என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ தான் அம்மா சொன்னாங்க, அவங்க அப்பா பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக நிறைய கடன் வாங்கிட்டாராம். அதெல்லாம் அடைக்க முடியாமல் போனதுனால ஸ்ட்ரெஸ்ஸில் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாருன்னு சொன்னாங்க. ஓ, அவள் அந்த பிரச்சனையில் இருக்கிறதுனால தான் காலெல்லாம் அட்டன் பண்ணலை போல அப்படின்னு நானும் விட்டுட்டேன். இப்போது 2 வருஷம் முன்னாடி திடீர்னு எனக்கு கால் பண்ணான். என்கிட்ட பேசணும்னு சொன்னான். என்னோட கடைக்கு அவளை வர சொல்லி பேசினேன். அப்போ அவ சொன்ன விஷயம் எங்கள் அம்மா சொன்ன விஷயத்துக்கு அப்படியே நேர்மாறாக இருந்தது. என்ன என்பதை போல் அவனை பார்த்தான் ஆதி. மிருணாளினி கூறியது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.